டேய், வீடை காலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஏண்டா
என்னமோ குடி போற மாதிரி சந்தோஷமா இருக்க. காலி பண்றது ஓ வீட்டை தாண்டா.
இப்போதைக்கு அதை தானடா பண்ண முடியும்.
ஐயோ காந்தியவாதி, ஏன்
என்ன முதா திடீர்னு வந்து நிக்கிற? மறுபடியும் ஏதாவது பிரச்சனையா?
அமுதாண்டாலே பிரச்சனை தானடா.
டேய் சுமாரா, என்ன பிரச்சனைன்னு கேக்குறேன்ல, சொல்ல.
எக்கச்சக்கமான பிரச்சனை. எந்த பிரச்சனையும் சொல்ல.
நீ எந்த பிரச்சனை வேணாலும் சொல்லு, ஊருக்குள்ள காந்தி அதுக்கிட்டே இருக்காது, தீர்த்து வைப்பாரு.
டேய் என்ன பிரச்சனையில வந்திருக்குன்னு தெரியலடா, முதல்ல அதை கேட்போம்டா.
கேளுப்பா.
சொல்லு சொல்லு, மறுபடியும் என்னாச்சு உனக்கு?
வீடு காலி பண்ற பிரச்சனை, கடங்கார பிரச்சனை, அஞ்சுக்கும் பத்துக்கும் இல்லாம இப்ப தனியா நிக்கிறியா, அதுவே பிரச்சனை தான். இதை விட பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? இதெல்லாம் என்கிட்ட சொல்லாம மறைச்சது. பிரேம் கிட்ட நீ எவ்வளவு வாங்கியிருக்க?
ஒரு எட்டரை லட்சம் வாங்கியிருக்கு.
அண்ணா கொஞ்சம் வாங்க. இதுல ஒன்றரை லட்சம் இருக்கு. மீதி பணத்தை ரெண்டு வருஷத்துல கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துடுறோம்.
வட்டி இல்லாத காசுக்காகலாம் வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாதுமா.
அப்ப ஒரு மூணு வருஷம் வெயிட் பண்ணுங்க.
ஆ,
கொஞ்சம் சும்மா இருக்கியா? நாங்க வட்டி கொடுக்க மாட்டோம்னு உங்ககிட்ட சொல்லலையே.
தவணை தவறி போச்சுன்னா என்னம்மா பண்றது?
ஒரு நாள் தவறுனா கூட இந்த வீடு உங்களுக்கு தான்.
இந்த வீடா? ஓகேம்மா ஓகேம்மா ஓகேம்மா.
ஆ, இன்னும் ரெண்டு வீடு வேண்டாம் எழுதி வாங்கிக்க.
ஆ.
நீயாச்சும் கொஞ்சம் ஃபோன் பண்ணி சொல்லிருக்கலாம்ல.
தெரிஞ்சாதானே சொல்றதுக்கு. இவன் மட்டும் எனக்கு மட்டும் இல்லை, இந்த ஊருக்குள்ள எவனுக்கும் தெரியாது.
யாருக்குமே தெரியக்கூடாதுடா.
ஆமா, தெரியக்கூடாது. நேற்று திடீர்னு தோட்டத்துல வந்து ஒரு குடிசையை போட்டேன். எதுக்குடா குடிசையை புரண்டு ஒரு நூறு தடவை கேட்டிருப்பேன், சொல்லவே மாட்டேன்ட்டியா. சோறு தண்ணி கூட இல்லாம கஷ்டப்பட்டு குடிசையை போட்டதுக்கு அப்புறம் தான் சொல்றேன். என்னடாண்டா இந்த மச்ச வீட்டுல இருந்து இருந்து போர் அடிச்சு போச்சாமா, அதனால வெயிலுக்குத்தான் குடிசை வீடு ஏசி மாதிரி ஜில் ஜில்னு இருக்குமா.
ரஹீம் சார் சொல்லிட்டார்ல, அப்ப கரெக்டா தான் இருக்கும்.
ஆமா, ரஹீம் சார் சொல்லிட்டாரு. பெரிய வடை சுட தெரியாதவ வடை சட்டு கோணலா இருக்குன்னு சொன்னாலாம். பின்னதுக்கு ஒன்றரை லட்சத்துக்கு கொடுத்து அனுப்புனேன்.
நான் சொன்னதும் கொஞ்சம் கரெக்டா இருக்கணும்ல.
இது வேறயா?
இது வேற இல்ல, அதே தான். இதெல்லாம் கொண்டு போய் உள்ளவை.
ஏன் இவ்வளவு சொல்றிய, நீ எடுத்து கொண்டு போய் உள்ள வைக்கிறது?
உனக்காக சுட சுட பிரியாணி,
என்னது என்னது?
பிரியாணி ஏன்டா?
உனக்காக சுட சுட பிரியாணி கொண்டு வந்திருக்க, பாத்துக்கோ.
ம், பிரியாணியால் அடிக்கிறப்போ ஒன்றும் பண்ண முடியாது. சரி, ஊருக்காங்க தெரிஞ்ச திங்க விட மாட்டாங்க. விலைக்க
ஐயோ
சிக்கனா மட்டனா எதுவாக இருந்தா நமக்கு என்ன, விட்டு வெளுக்க வேண்டியதே.
போ போ.
மாப்பிள ரஹீம்.
டேய் சூரப்புலி, என்னடா இவ்வளவு லேட்டா வர நீ?
ஆ ஐயா, மலையாண்டிய கூப்பிட போயிருந்தீங்க.
சரி போ போ போ.
சரிங்க.
கை கொடு. சூப்பர் மாப்பிள்ள.
எனக்கு பிடிக்கல.
என்னது பிடிக்கலையா? மாப்பிள்ளை செட்டியார் கடை சில்வர் தட்டு மாதிரி சும்மா பல பல பலன்னு ஜொலிக்கிறேன், அவனை போய் பிடிக்கலன்ற?
அழகு மட்டும் இருந்தா போதுமா?
வேற என்ன வேணும்?
ஆ
நிறைய படிச்சிருக்கான், கை நிறைய சம்பாதிக்கிறான்.
ஆ
இவங்கிட்ட இருக்கிற எந்த கெட்ட பழக்கமும் அவங்ககிட்ட இல்ல.
ஆ
இதை விட வேற என்ன வேணும் உனக்கு?
எல்லாம் சரி, பொண்ணோட பழக்கம் இருந்தா என்ன பண்றது?
ஆமா.
அதுவும் சரிதான். நாளைக்கே போய் என்னன்னு விசாரிச்சிருவோம்.
அப்புறம் என்ன, மற்றதில் ஓகே தானே?
இல்ல.
இல்லையா? ஓ, கல்யாணத்துக்கு அப்புறம் நம்மளை எப்படி காப்பாற்ற போறான்னு யோசிக்கிறியா? அதை பத்தி நீ கவலைப்படாத. நாங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல கண்டிஷனை போட்டு போற மாப்பிளைக்கு. எப்படி தெரியுமா? இங்க பார், எப்படி தெரியுமா? கல்யாணம் பண்ண உடனே பொண்ணு ஒரு முப்பது நாளைக்கு ஹனிமூன் கூட்டி போகணும், வாரத்துக்கு ஒரு தடவை சினிமா கட்டணும், மாசத்துக்கு ஒரு தடவை சொந்த ஊர் கூட்டி போகணும், அப்புறம் வருஷத்துக்கு ஒரு தடவை வெளிநாடு போயிட்டு
ஓ
அட போடா
வந்துருங்க.
சரிதான்.
லூசு, வருஷத்துல ஒரு நாள் எப்படி வெளிநாட்டுக்கு போயிட்டு வருவ?
ஆ ஓ வருஷத்துக்கு ஒரு இதுக்காக சொன்னா அதுல இருந்து குத்த கண்டுபிடி.
இது பத்தாது.
இதுவும் பத்தாதா? அப்ப வாரத்துக்கு ரெண்டு சினிமா பாரு, மாசத்துக்கு மூணு தடவை சொந்த ஊருக்கு போ. அப்புறம் இந்த முப்பது நாள் கனிமூனை மூணு வருஷம் ஆக்கிடுவோம். பிள்ளைய அங்க பத்துக்க, பேரை இங்க வச்சுக்க. என்ன
ஐயா வந்துட்டாங்க.
நீ மூணு வருஷமும்
நான் எடுத்துக்கிறட்டுமா?
எடுத்துக்கப்பா.
சரி.
டேய், இது வந்தவங்களுக்கு குடுக்கறதுடா, நீ பாட்டுக்கு அள்ளி கொட்டுற.
வந்தவங்க தின்ட்டாங்க, உட்காந்துருக்காங்க, மிச்சம் மிச்சம் நம்ம தானே திங்கணும்.
அள்ளி கொட்டு கொட்டு.
பேசிக்கிட்டதெல்லாம் மைண்ட்ல இருக்குல்ல.
நீ ஒண்ணும் பயப்படாத, நான் போய் பார்த்து பேசிக்கிறேன், சரியா?
மாப்ள.
என்னடா?
நமக்கு எதிர்த்தாப்புல சக்க செவேர்னு ஒரு சவத்தை கொட்டி உட்காந்துருக்காரு, அது யாரு மாப்ள?
கொஞ்சம் சிரிச்ச மாதிரி இரு.
மாப்பிள்ளையோட தங்கச்சி மச்சான்.
இவனுக்கு இப்படி ஒரு தங்கச்சியா? எங்கேயோ தப்பு நடந்திருக்கு மாப்ள.
மச்சான், இந்த காலத்துல செகப்பை விட கருப்புக்கு தானடா மவுசு அதிகம்.
இந்த லந்து தானே வேணாங்கிறது.
இது லந்து இல்லடா, நான் சொல்றது நிஜம். நீ வேணா அவளை மனசுல நினைச்சுக்கிட்டு ஒரு பத்து செகண்ட் கண்ணை மூடி திறந்து பார்.
பார்த்தா
அவ உன்னையே பார்த்துட்டு இருப்பா. பார்க்கலனா ஏன்டா நான் ஏன் கேள்றா
அப்படிங்கிற.
நிஜமாதான் மச்சான். நீ கண்ணை மூடி திறந்ததும் அவளை பார்த்து கொஞ்சலா ஒரு சிரிப்பு சிரிச்சின்னு வச்சுக்கோ.
எந்திரிச்சு ஓடி போயிட்டான்டா.
ஏ லூசு, அந்த சிகப்பு இந்த கருப்புல கலந்துருண்டா.
அப்படியா?
ஆமா மச்சான்.
ஆனா ரொம்ப ஓவரா இருக்கே இது. ஏன் மாப்பிள்ள ஏடா கூடமா ஐடியா கொடுத்து என்னை ஊரை விட்டு பர்மனண்டா துரத்த ஐடியா பண்ணல?
ஏண்டா டேய், நல்லது சொன்னா கேட்கவே மாட்டீங்களா? எழுந்து போறதுக்குள்ள டக்குன்னு மேட்ட முடி மச்சான்.
சரி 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 சரி.
இந்தாப்பா தம்பி, தூங்கிட்டு இருக்க போல இருக்கு, எந்திரிச்சு வெளிய போ.
அசிங்கப்படுத்தி விட்டாலே.
டேய், திறந்து பார்.
Thanks மாப்பிள்ள.
ஒர்க் அவுட் ஆயிடுச்சு பாத்தியா?
நம்ம லுக்கு அப்படி.
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
மாப்பிள்ள பேசணுமாண்டா?
இப்போதைக்கு பேச முடியாது, வெளியில போய் பாத்துக்கலாம்.
உங்ககிட்ட தான் பேசணும்.
என்கிட்டயா? டேய்
டேய், உங்கூட பேசணுங்கிற?
இல்லடா, உங்களோட பேச கூச்சப்படும்ல, நான் என்னன்னு கேட்டு வந்துடுறேன்.
அப்படியா?
கவலைப்படாத, உனக்கு தான் மச்சான்.
ஒரு நிமிஷம் மாப்பிள்ள. டேய் டேய் ஒரு நிமிஷம்
கொஞ்சம் பொறு.
ஒருவேளை பிரேம பிடிக்கலன்னு சொல்லிட்டா அப்ப என்ன பண்ணுவீங்க?
யோசிக்க வேண்டிய விஷயம் தான்.
ஐயா கும்பிடுங்க. ஐயா வாங்க. ஐயா, இவங்க எல்லாருமே உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்க ஐயா.
Welcome.
வணக்கம்.
எப்படி தமிழை இவ்வளவு அழகா பேசுறீங்க?
தமிழ் கலாச்சார மையத்துல தமிழ் கத்துக்கிட்டோம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சாரிங்க, உங்களுக்கு தமிழ் தெரியாத நினைச்சி நாங்க தப்பா பேசிட்டோம்.
எனக்கு சாரி, நாங்க தமிழை ரொம்ப என்ஜாய் பண்றோம்.
அப்படியா? அப்ப நான் சொன்னது ஓகேவா?
ஓகே.
ஓகே.
டேய், என்னடா சொன்ன?
ஐயா ஐயா இதெல்லாம் சின்ன கண்டுக்கிறாங்க ப்ளீஸ்.
டேய், போய் மாடியை ரெடி பண்ணு அவங்க தங்கறதுக்கு.
சரிங்கய்யா வாங்க.
டேய்,
மன்னிக்கணும், எங்களுக்கும் தங்க ஆசை தான், ஆனால் இப்போ நேரம் இல்லை.
ஆமா, அப்படி என்ன அவசரம் உங்களுக்கு?
எங்கள் நாட்டிலையும் இந்த மாதிரி வெள்ளை கிராமம் உருவாக்க போகிறோம். அதுக்காக இன்விடேஷன் அண்ட் ஃப்ளைட் டிக்கெட்.
ஆ
கையை கொடுங்க. ஒரு நாள்ல வெளிநாட்டுல வந்து உங்க வீட்டுல அஞ்சு நாள் சும்மா வடை பாயசத்தோட புல் கடு கட்டிட்டு வந்தாரு.
டேய், கொடுத்திருக்கிறது ரெண்டு டிக்கெட் தாண்டா.
என்னங்க நீங்க ரெண்டு பேர் தான் வரீங்களா?
ஆமா.
நான் கண்டக்டர் காசு கொடுத்து படியில தொத்திட்டு வந்தாரு. என்னங்கய்யா?
எங்களுக்கு என்ன வேலை இருந்தாலும் சரி, சொன்ன தேதியில கரெக்டா வந்து சேர்ந்துடுறோம்.
ஆ
Thank you.
பத்திரிக்கை நம்ம வெள்ளை மாதிரியே ரொம்ப அழகா இருக்கு.
அந்த அளவுக்கு நாங்கள் வெள்ளை கிராமத்தை மதிக்கிறோம்.
என்னது?
அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
அடேங்க அப்பா,
சந்தோஷம்.
நன்றி.
இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க, எங்க வீட்டுல சாப்பிட்டுட்டு தான் போனோம்.
ஆ
வாங்க.
வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து சாகணும்னு இருந்திருக்கு.
டேய், வாயை மூடிட்டு வா.
இல்லைங்க சாப்பிட்டு போக சொல்றேன், போங்க நீங்க. மாப்பிள்ள, பீட்டர் போன் பண்ணேன், ஏதோ வண்டியை போலீஸுக்காரங்க தூக்கிட்டு போயிட்டாங்களா,
என்னடா? ஆ, அப்படி என்ன பண்ணாவன்?
ஏதோ வக்கீல் மேலே ஏற்றிட்டேன் போல.
என்னடா சொல்ற?
ஆமாம், அதனால் வந்து உன்னை பார்க்க சொன்னேன். பேசிக்கிட்டு விட்டோமே.
சரி போய் பாத்துறேன்.
ம் எப்பா கடவுளே, இன்னைக்காவது உன்னை நான் ஜெயிக்கணும்ப்பா.
கடவுளை கும்பிட்டா மட்டும் ஜெயிச்சிருவேக்கம்
டேய், இந்த பார்சல் ஏன்ட்ட குடுறா.
உங்க வீட்டெல்லாம் கொடுக்க முடியாது, ரஹீமானோட தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க.
கேட்டையா?
அப்படின்னு யார் உங்ககிட்ட சொன்னது?
யாருன்னு சொன்னா கொன்னு போட்டுருவாங்க.
இப்போ சொல்லணுன்ற ஒன்று நாங்கள் கொண்டு போட்டுருவோம். முதல்ல பார்சல் குடுறா. ஆளும் மண்டையும் பாரு. போடா போ போ.
சரியான ஆலியா.
ஆளுகளை பார்த்து போடா பக்கி. என்னடா ரெண்டு பக்கமும் ஒரே அட்ரஸாக இருக்குது?
காட்டே பயப்புள்ள ஓவர் அஃபெக்ஷன் அப்படி எழுதியிருக்கான் மச்சான்.
ஓ, அப்போ எல்லாம் ஓ செட்டப் தானா?
எத்தனை நாளைக்கு தான் வெத்தவே இருக்கிறது? கொஞ்சமாவது பில்டப் வேணும்ல மச்சான்.
எப்பாட பாவியில, அப்படி உள்ள என்னால வச்சு அனுப்பியிருக்க.
டேய், அந்த அளவுக்கு நான் ஒன்றும் கேவலமானவன் இல்லை. பணம் மட்டும் தான் என்னது மச்சான், வாங்கி அனுப்புனதெல்லாம் வேற ஒருத்தன். பார்சல்ல வர்றது என்னன்னு தெரிஞ்சா ஒரு த்ரில்லிங் இருக்காதுல்ல மாப்ள.
இந்த உலகத்துல இப்படி ஒரு கேவலமான வேலையை ஒன்றை தவிர வேற எவனும் செய்ய மாட்டாங்கடா. ம் ம் அது எங்களுக்கு தெரியும், நாங்கள் பார்த்துக்கிறோம்.
நல்லா பாரு.
ஆ
ஆ, என்னடா இது?
ஐயோ, நான் இல்லை, எவனை வெடிகுண்டை வச்சிருக்கியா?
டேய்
என்னப்பா நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், யாரும் பேசவே மாட்டேங்கிறீங்க.
எப்படி பேசுவாங்க, எப்படி பேசுவாங்க? எல்லா பேரும் வாய்க்கிட்டே திண்டுக்கல் பூட்டு போட்டாச்சே. இங்க பாருங்க, இந்த ஊருக்குள்ள ஒருத்த மட்டும்தான் நல்லவன் இருக்கான். அவன் தான் ஹரிச்சந்திரன். அவன் யார் தெரியுமா? இங்கதான் இருக்கான். யாரு யாரு? நான் மட்டும்தான். நான் மட்டும்.
ஆ.
என்ன இப்படி இப்படி பாக்குற? நம்ப மாட்டியா? என்ன நம்ப மாட்டியா? நம்ப மாட்டியா? நம்பித்தாண்ட ஆகணும், நம்பித்தான் ஆகணும். சங்க கடிச்சு போய் ராஸ்கல், பின்னாடி போ. இங்க நான் ஒருத்தன் தான் நல்லவன். இங்க வாங்க, உங்க எல்லாத்துக்கும் நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். அதாவது என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கிற ஒட்டுமொத்த ஊர் ஜனங்களையும் ஒரு வருஷத்துக்கு இந்த ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறேன். இதுதான் இந்த சூறாப்புலியோட தீர்ப்புடா, தீர்ப்புடா, தீர்வு. ஐயா மன்னிச்சுக்கோங்க. எங்கடா அவன்? டேய், நீ ஏன்டா சோகமா இருக்க? ஜமாலிடா, இதுக்கு மேல உனக்கு சந்தோஷம் மட்டும் குராப்புவ. இந்த போடுங்க. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற.